ஹலோ வாத்தி ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ட்ரேட் சென்டர், அதாவது வணிக வர்த்தக மையம். இங்கே ஒரு செம்மையான ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் சார்ந்த ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு பிஸ்கெட் பேக்கெட்லேருந்து ஒரு கவராக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்கெட் ஒரு புதுசாக ஏதாவது லான்ச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு மிஷின், ஒரு பொருளை தயாரிக்கிற ஒரு மிஷின் கூட, ஒரு பிஸ்னஸ் மேன், நிறைய பிஸ்னஸ் மேன் வந்து அவங்களோட தொழிலை எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு ஸ்டார்டிங்லேருந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி இங்கே வந்து நிறைய கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மிஷின் மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ப்ராடக்டோட எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நான் விலாக் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு நீங்கள் பண்ணுற ப்ராடக்ட்டை வந்து எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அதுக்கான அந்த கவர் ரெடி பண்ணி கொடுக்குற மிஷினும் சரி, புது புது பிராண்டை வந்து அவங்க ஒரு பிரான்ச்சை வந்து ஓப்பன் பண்ணுற ஆஃபீஸ் எல்லாம் எங்கே இருக்குது டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இங்கே வந்து நிறைய பிஸ்னஸ் மேன் வந்து அவங்களோட மீட்டிங்கை வந்து இங்கே வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு பிஸ்னஸ் சார்ந்த ஒரு திருவிழா மாதிரி வந்து ரொம்ப கிராண்டாக போச்சு. என் ஃப்ரெண்டு கூட ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது கேட்ரிங்க்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ், இந்த பொருட்கள் வந்து அதெல்லாம் எப்படி வந்து இது எடுக்கலாம், எப்படி வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை வந்து இங்கே கற்றுக்கிட்டாப்படி. அது அவர் கூட நானும் போயிருந்தேன். அப்போ தான் அந்த வந்து சரி இதை ஒரு விலாக் எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள், புதுசாக வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்க பிரிண்டிங் மிஷின் தான் இது. இது வந்து ஒரு அழகாக வந்து நமக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கான வீடியோ தான் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்து பிரிண்டிங் பண்ணி கொடுக்குதுன்னு பாருங்களேன். அப்படியே ஒவ்வொரு இடமா சுற்றி பார்த்துட்டு போகும்போது இங்கெல்லாம் வந்து ஒரு நிறைய ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா இந்த ப்ராடக்ட்டை பற்றி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா அப்படின்னு கொஞ்சம் நான் கேட்டேன். அவங்களும் வந்து இருப்பா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த ப்ராடக்ட்டை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நீங்களும் அந்த வீடியோ பாருங்கள்.
இது வந்து ஃபுல்லாக ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸு. இந்த ஹெல்த்தி மிக்ஸ் பார்த்தீங்கன்னா 33 + இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. இது வந்து பிளாக் கிராம் பொடிஸ் பவுடர், கருப்பு உளுந்து கஞ்சி மாவு சொல்லுவாங்க, லைக் இது ஹெர்பல் பாத் பவுடர். இது ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணலாம், ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். இது ஃபேஸ் பேக்கு. இது வெயிட் லாஸ். இது சில்லி சாம்பார். இது கருப்பு உளுந்து இட்லி பொடி, ரைஸ்க்கும் நம்ம சாப்பிட்லாம், இட்லி பொடி. இது கருவேப்பிலை பொடி. இது பூண்டு பருப்பு பொடி இருக்குது, இட்லி பொடி இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே. இந்த நெய் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் ஊத்துக்குளிலேருந்து வந்த நெய். இது ஊத்துக்குளி கரு நெய் சொல்லுவாங்க. இது வந்து பஃபலோ நெய். இந்த ஹனி வந்து நார்மலாக வந்து இது ரா ஹனி, இது ஃபார்ம்லேருந்து வர்றதில்லை, டேரெக்டாக ஃப்ரம் the forest Masinagudi.
ஹேர் ஆயில், பெப்பர், அரிசி அப்பளம். இது வந்து சில்லி மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, லைக் அதில் டோப்பியாக்கா பப்பட், 3 ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
அப்படியே அந்த அக்காட்ட Thanks tata பாய் பாய்ன்னு
Hair oil.
Thanks.
சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய ப்ராடக்ட்லாம் இருக்குது. இந்த பார்க்க பார்க்க வந்து நிறைய வந்து பிஸ்னஸ் சார்ந்த வந்து பிஸ்னஸ் சார்ந்த ஒரு எக்யூப்மெண்ட் எல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. சரி, இது எடுத்தால் எடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் நமக்கு பிடிச்ச மாதிரியான சில விஷயங்கள் மட்டும், எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து ஒரு கோகோனட், வித்தியாசமான கோகோனட். அது எது, அது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன்.
இது என்னதுங்கண்ணா?
இது டெசிகேட் கோகோனட் சார். இது Coconut Coconut desiccated.
ம். coconut. Okay.
நம்ம கோகோனட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபுல்லாகவே எடுத்து ஃபுல்லாக க்ரஷ் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக டீஹைட்ரேட் பண்ணிடுவோம்.
ஆ. ஆ. ஓகே.
டீஹைட்ரேட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 months valid life.
Okay okay.
அதை வந்து திருப்பி இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரா கோகோனட் ஆக்சுவலாக.
ஓகே. ஓகே.
ஓகே, இது இப்படி தான் இருக்கும்.
Okay.
ஒரு நீங்கள் வந்து டீஹைட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா இதில் இருக்க அந்த மேலே இருக்க அந்த ஸ்கின்லாம் இருக்கு இல்லையா, ஸ்கின்லாம் பீல் பண்ணிட்டு உள்ள இருக்க தேங்காய்லாம் எடுத்துட்டு 54 டோஸ் எடுக்கும்.
ஆ. ஆ. ம். ம்.
50 நாளில் எடுத்து க்ரஷ் பண்ணி எடுத்தால் இப்படி ஆயிடும்.
ம்.
இதை வந்து ஹைட்ரேட், டீஹைட்ரேட்லேருந்து ஹைட்ரேட் பண்ணணும், இப்படி ஆயிடும்.
ம். ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இது இருக்கு இல்லையா, இப்போ நான் இங்கே போடுறேன்ல, இதுதான் இந்த ஃப்ளேக்ஸ் தான், எல்லோஷ் கலர் இருக்குல்ல, ஒயிட்டில் போடுறேன்.
ம். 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 ம்.
நார்மல் தண்ணி எங்கப்பா, தண்ணி லைட்டாக போர் பண்ணால் போதும்.
ம்.
போர் பண்ணிவிட்டு இதை பாருங்க,
ம்.
அப்படியே ஒரு 2 minutes to 5 minutes வந்து நீங்கள் அப்படியே இது பண்ணிட்டீங்கன்னா, லைட்டாக பண்ணி விட்டால் போதும்.
ம். ம்.
அப்படியே அந்த ஃப்ளேக்ஸ் வந்து அப்படியே கோகோனட்டாக கன்வெர்ட் ஆகிடும்.
ம். Okay okay.
So இதுதான் இது நார்மல் யூசேஜ். இப்போ கோகோனட் வாங்கி நீங்கள் உடச்சி யூஸ் பண்ணீங்களே, அதுக்கு பதில் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ஆமாம். Okay okay.
எல்லாமே சட்னிலேருந்து கிரேவிலேருந்து எல்லாமே பண்ணலாம்.
Okay. Thank you.
Okay.
அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸை போட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா, அதாவது நிறைய காஃபி மிஷினும் சரி, துணி துவைக்கிற மிஷினும் சரி, டிவி சரி, நிறைய பிஸ்னஸ் அந்த ஒரு விஷயங்களை வந்து நிறைய ஒரு இந்த பிஸ்னஸை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிடி முதற்கொண்டு, இங்கே வந்து ஒரு ஃபுட் கவுண்டர் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டேன். நம்ம வந்து ஒரு நிறைய வந்து கற்றுக்க முடியாதுல்ல, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் தான் நம்ம கற்றுக்க முடியும். அப்போ வந்து அந்த நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் வந்து எதுவும் தப்பாக நினைத்துக்கொள்ள வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், அதில் வந்து அந்த மிஷினை எப்படி வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோலாம் நமக்கு வந்து போட்டு காட்டிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நீங்களே பாருங்கள், அந்த அக்கா சூப்பராக explain பண்ணுவாங்க, நீங்களே கேளுங்களேன்.
So we are from VA Tech Marketing. So it's a web designing company. So here we are providing multiple website services. So also like We are doing multiple designing, like logo designing, graphic designing, and also we are doing digital marketing and also mobile app development we are doing. So what kind of services you require?
Okay, thank you. அக்கா சூப்பராக பேசுனாங்க. அப்படியே வந்து இந்த பக்கம் ஒன்று பார்த்தோம்னா நிறைய பேர் அவங்க பிஸ்னஸை பற்றி பேசுனாங்க. சரி, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இங்கே வந்து ஜூஸ் மாதிரி ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்கிட்ட, அண்ணா இது என்னதுண்ணே, இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். நீங்களே பாருங்கள்.
இங்கே ஐஸ்வர்யம் ஆயில்ஸ்னு சொல்லிட்டு திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் வந்து இங்கே சென்னையில் ட்ரேட் சென்டரில் போட்டிருந்தோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலி ப்ரிப்பேர்டு குக்கிங் ஆயில்ஸ், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மாதிரி 15க்கும் மேற்பட்ட ஆயிலில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேனுஃபேக்சரிங் நாங்களே பண்ணி அதை வந்து ஆல் ஓவர் இந்தியா கொரியர் மூலமாக டேரெக்டாக டெலிவரி, ஹோம் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கே தெரியுது, ஆஹா இது வந்து ஜூஸ் ஐட்டம் இல்லை, இது என்ன ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ஃபுல்லாக சிடி ஃபுல்லாக வந்து என்னென்ன பிஸ்னஸ் இருக்கிற ஃபுல் சிடி வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய மிஷின் இருந்துச்சு. சில மிஷின்லாம் என்ன இலவுன்னே எனக்கு சத்தியமாக புரியல. சாரி, இலவு இல்லை, நல்ல என்ன இதுன்னே தெரியல எனக்கு. இது வுட்டில் செஞ்ச ஒரு புக்ஸு, வுட்டில் வந்து இது வந்து மக்கக்கூடியதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்னு எனக்கு வந்து சத்தியமாக புரியல. இருந்தாலும் உங்கள் கிட்ட வந்து இந்த ஷோ பண்ணி காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன் மக்களே. அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா நரசூஸ் காப்பி தூள். ஆஹா இதெல்லாம் டீத்தூள் ஐட்டமா, சரி சரின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்த மக்களே. நிறைய ஐட்டம், நிறைய கம்பெனி அப்படிலாம் நர்சூஸ்லேயே நிறைய கம்பெனி இருக்குப்பா. இப்போ தான் பார்க்குறேன். இது வந்து காஃபி மிஷினு. ஆஹா காஃபி கேட்டால் தரமாட்டுறாரு அண்ணன். பாருங்களேன், இது வந்து அவங்களோட ப்ராடக்ட்டை வந்து ஷோ பண்ணி காட்டியிருக்காங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்தோம்னா இவங்க ஒரு ஜூஸை வந்து கம்பெனி வந்து ப்ரொமோட் பண்ணுங்க. ஸோ இது வந்து இந்த ஜூஸில் இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் ஏதாவது ஸ்டோரியாக போட்டிருந்தோம்னா நமக்கு ஒரு ஜூஸ் பாட்டில் வந்து இலவசம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஆனால் அது நான் குடித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது ஜூஸ் பாட்டில் இல்லைங்க, அது வந்து இந்த அதாவது கலர்லாம் சேர்த்த ஒரு தயிர் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். குடிச்சிட்டு சூப்பராக தாங்க இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு. அப்படியே இந்த வீடியோலாம் வந்து போட்டு காட்டினாங்க. என்ன வீடியோன்னு பார்த்தோம்னா ஃபுல்லாக மிஷின் ஐட்டம். இது வந்து எனக்கு சத்தியமாக புரியல. எல்லாமே வந்து இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணுறாங்கல்ல, பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது சத்தியமாக இது எந்த வீடியோன்னு அப்படின்னு புரியும். ஃபுல்லாக வந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு நினைக்கிறேன். ஏதாவது வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து தயாரிக்கிறதுனா அதுக்குள்ள மேனுஃபேக்சரிங்கான மிஷினை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். சரி மக்களே, யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்ற மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vaathi surya. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.